Hello friends, welcome to Priyaraj Lifestyle. இது வந்து pulichakeeraikadayal தான் எங்கள் வீட்டை செஞ்சுருந்தேன். உங்கள்கிட்ட எப்படி செய்யுதுன்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து புளிச்சக்கீரை இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு தான் நான் காமிக்கிறேன். இந்த கீரை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரை இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கிறேன். எதுவுமே உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது, அப்படியே வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சுக்கிறேன். இன்னொரு சைடும் திருப்பிட்டு இந்த கீரை வந்து ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். ஒரு மூணு நாலு நிமிஷத்துல நல்லா வெந்துடும். அவ்வளோதான், இது நல்லா வெந்துருச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா வந்துட்டு இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக தனியாக சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து கீரை, இது அப்புறம் இந்த வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம். இதெல்லாமே நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுக்கிறேன். உங்களுக்கு மத்து இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு மிக்சியில் போட்டு கூட நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் கடைஞ்சாதான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.